24-11-2025க்கான டியர் 1 மணிக்கு ஒரு கணிப்பு தான் பார்க்க போகிறோம். நேற்று வந்து பார்த்திங்கன்னா சி போர்டு மெயினாக 0 வரும்னு சொல்லி, ஆனால் ஒரு 0 கண்டிப்பாக வரும்னு சொல்லி தான் ஆல் போர்டாக நான் 0 கொடுத்துருந்தேன். 0 பாஸ் ஆயிருந்துச்சு. அதே மாதிரி ஃபஸ்ட்டு எடுத்த உடனே மார்க் பண்ணக்குள்ளே 36 63. அதை நான் ஏபி ஆல்ரெடி வந்ததுனால இது வந்து காமனாகவே கொடுத்துருந்தேன். இல்லைன்னா பிசிஏ வந்து பார்த்திங்கன்னா அதை ஸ்ட்ராங்காக பவர் வச்சே நம்ம எடுத்துருக்கலாம். நேற்று பவரில் கொண்டு வந்துட்டான். அந்த 36 63 வந்து பார்த்திங்கன்னா 31ன்னு பவரில் கொண்டு வந்துட்டான். அது எப்படி வந்துச்சுன்னு பார்த்துட்டு இன்றைக்கான கணிப்பு பார்த்துடலாம். பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். சேம் டைம் உங்களுக்கு ஏதாவது ஃப்ரெண்ட்ஸுங்க இருந்தால் அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா அது நம்மளுக்கும் கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்கும். அப்படியே ஷேர் பண்ணிவிட்டு அப்படியே லைக் பண்ணிவிட்டு கன்டினியூ பண்ணலாம் வாங்க. நேற்று வந்து பார்த்திங்கன்னா பி போர்ட்லேருந்து ஏ போர்டுக்கு அந்த 0 மாற்றி வச்சான் பார்த்தீங்களா, இதை வச்சு தான் எடுத்திருந்தேன். ஆல் போர்டுக்கு 63 36ன்னு வந்திருக்கணும். பி போர்டுலேருந்து ஏ போர்டுக்கு வந்திருக்குதுன்னா இந்த நம்பரு ஆட்டோமேட்டிக்காக பிசிக்கு தான் வரணும். 63 கிராஸில் பார்த்தீங்கன்னா 36ன்னு நம்ம கணக்கு வச்சுக்கணும். 0 63 0 36 0 வந்து ஏ போர்டுக்கு நவுத்தி குழு நம்பர் கொடுத்துட்டான். பிசிக்கு 63 36ன்னு வரணும். அதை ஒரு நம்பர் பவர் வச்சுட்டான். நேற்று ஆல்ரெடி ஏ போர்டு 0 இருந்ததுனால நான் வந்து ஏ போர்டில் மெயினாக எடுக்கல. ஏன்னா சி போர்டுக்கு தான் 0 வந்திருக்கணும். அதனால் நேற்று வந்து பார்த்திங்கன்னா நல்ல நம்பர் தான் மிஸ் பண்ணிட்டோம். இது அப்படியே டெய்லி சார்ட்டில் மந்த்லி சார்ட்டில் பார்த்தீங்கன்னா இந்த சி போர்டு நம்பர் நிறுத்தியிருந்தோம் பார்த்தீங்கன்னா இந்த நிறுத்தினாலே மேலே இருக்கிற நம்பர் 0 வந்துடணும். இந்த கிராஸில் வந்து பார்த்திங்கன்னா அந்த 4 வந்த அன்னைக்கு 864ன்னு கிராஸில் இருக்குது. ஏ போர்டு பி போர்டு 6 சி போர்டு 4 864ன்னு இருக்குது. அது ரிசல்ட் வரக்குள்ளேயே 364 வந்ததுனால நான் அந்த 86 நான் பெருசாக கணக்கு வைக்கல. ஆனால் அந்த 86 தான் ஃபுல் பவர் மறுபடியும் பிசி கொண்டு வந்திருக்கிறேன். நான் ஏற்கனவே இந்த பேட்டர்ன் மார்க் பண்ணி காமிச்சது தான். ஸோ இதை 60 மேலே வந்து பார்த்திங்கன்னா 60ன்னு இருக்குது பார்த்தீங்களா, 604 4 நிறுத்திட்டான். மேலே இருக்கிற 60 வரணும். ஸோ அந்த 60 நேற்று உள்ளே கொண்டு போயிட்டான். இந்த 6ங்கிற நம்பர் நேற்று வெளியே வந்திருந்தால் ஏபிசி கரெக்டாக இருந்திருக்கும், மிஸ் ஆயிடுச்சு. சரி, இப்போ வந்து பிசி நம்பர் ஒரு நம்பர் நிறுத்துறான்னு வச்சுக்கோங்களேன், 0 6 60ன்னு திருப்பியிருப்பான். அப்போ மேலே இருக்கிற நம்பரை எடுத்துகிட்டு வரணும். ஒருவேளை மேலே இருக்கிற நம்பர் அந்த 13 பேஸ் பண்ணி வரலைனால் அதுக்கு கீழே வைக்கிறான் பார்த்தீங்களா, 14க்கு 14ன்னு வந்துருக்கணும். ஏன்னா ஆல்ரெடி திருப்பிட்டான். அதுக்கு அடுத்தது 14க்கு ஃபுல் பவர் வரணும், இல்லைன்னா 14 வரணும். ஒரே ஒரு நம்பர் மட்டும் பவர் வச்சு ஸோ 14க்கு 64 கொண்டு வந்துட்டான். இப்போ சேம் பேட்டர்ன் படி பார்த்தீங்கன்னா பிசிக்கு அடுத்தது ஃபுல் பவர் 86 அப்படிங்கிற மாதிரி ஒரு சான்ஸ் இருக்குது. பிசிக்கு மட்டும் 86. ஏன்னா அந்த 31 ஃபுல் பவர் வைக்கணும். ஃபஸ்ட்டு வந்து நம்பர் திருப்பிட்டான். அதுக்கு அடுத்தது ஒரு நம்பர் பவர் வச்சு 14க்கு 64. அதுக்கு அடுத்தது ஃபுல் பவர் வைக்கணும். ஃபுல் பவர் வச்சா 86, பிசிக்கு வந்து 86. அதுக்கப்புறம் இன்னொரு பேட்டர்ன் படி பார்த்தீங்கன்னா போன மாதத்தில் 47 ஏசிஎல் 47ன்னு வச்சுருப்போம். ஸோ இதே சேம் பேட்டர்ன் வந்து பார்த்திங்கன்னா ஏபிக்கு 10க்கு 10 வந்திருக்கும். இதுக்கு ஃபுல் பவர் வச்சு நான் கொடுத்துருந்தேன் 56 65 ஸ்ட்ராங்காகவே கொடுத்துருந்தேன். அதே மாதிரி ஒரு நம்பர் பவர் வச்சு எடுத்துகிட்டு வருவோம். ஒரு சில டைமு 10க்கு 10ன்னா இதே 10க்கு வந்து ஃபுல் பவர் வரணும். ஸோ இங்கே வந்து 65ன்னு வந்திருக்கணும். நம்பர் திருப்பி ஏசியில் 56ன்னு கொண்டு வந்திருப்போம். சேம் பேட்டர்ன் படி பார்த்திங்கன்னா 74க்கு 74ன்னா இந்த 74 சாரி 47 74ன்னு திருப்பணும். திருப்பி ஒரு நம்பரு அல்லது ரெண்டு நம்பரும் கூட பவர் வைக்கலாம். ஆல்ரெடி 47க்கு 47 வந்துச்சுனால் அது மேக்ஸிமம் திருப்பி தான் வைக்கிறோம். இதை திருப்பி வச்சுருந்தா ஸ்ட்ரைட்டாக வந்து பவர் வச்சு எடுத்துகிட்டு வருவோம். இந்த 47க்கு 47னா இன்றைக்கி ஆல் போர்டு 74, அதை ஃபுல் பவர் வச்சா 29 வரத்துக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது இந்த பேட்டர்ன் படி பார்த்தீங்கன்னா. அதே மாதிரி இந்த பிசி நம்பரை நிறுத்தி கொண்டு வரோம் பார்த்தீங்களா, திருப்பி இருக்கிறோம். அதுக்கு அடுத்தது நிறுத்தி பவரு. இன்றைக்கி பிசிக்கு ஒரு 86க்கு ஒரு சான்ஸ் இருக்குது. ஸோ இதே பேட்டர்ன் எப்படி பார்த்தீங்கன்னா வீக்லி சார்ட்டில் திங்கக்கிழமை பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே இந்த மாதிரி தான் கொண்டு வந்திருக்கிறோம். ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். பார்த்தீங்கன்னா பிசி நம்பரை ஃபுல் பவர் வச்ச மாதிரி கணக்கு வருது. நம்பரை திருப்பின மாதிரியும் கணக்கு வச்சுக்கலாம், அல்லது ஃபுல் பவர். அப்போ மேலே இருக்கிற நம்பரு 50 வந்து ஸ்ட்ரெயிட்டாக வரணும். 50 கரெக்டாக எடுத்துகிட்டு வந்திருப்போம். இப்போ இந்த 27 72ன்னு வச்சோம் பார்த்தீங்களா, அதுக்கு கணக்கு பண்ணி பிசியில் 50க்கு 50 வரணும். அதே மாதிரி தான் கொண்டு வந்திருக்கிறோம். 50 வந்திருக்கு. இந்த பேட்டர்ன் அப்படி பார்த்தீங்கன்னா 50 நிறுத்திட்டு அப்படியே ஃபுல் பவர்னு வச்சிட்டான். அப்போ இந்த நம்பருக்கு இங்கே ஃபுல் பவர்னால் இந்த பிசி நம்பரை அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக நிறுத்தணும் அல்லது பவர் வைக்கணும். பிசி நம்பரை 50க்கு ஃபுல் பவர் 0 5 5ன்னு கணக்கு வச்சுக்கிட்டால் இந்த 87க்கு ஃபுல் பவர் 32. ஸோ 32 அல்லது 87 இதை நிறுத்தி கொண்டு வரதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. பி போர்டு பொறுத்த வரைக்கும் 3 வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. 3 எப்படின்னா ஒரு நம்பர் நிறுத்துறான்னு வச்சுக்கோங்களேன், மேலே இருக்கிற நம்பரை பவர் நம்பரு, அதாவது 5க்கு 0னா 8க்கு 3 அப்படிங்கிற மாதிரி வரணும். பி போர்டை பொறுத்த வரைக்கும் 3 8. சிங்கிள் போர்டு உங்கள் கணிப்பில் வருதா பாருங்கள். சிங்கிள் போர்டு ட்ரை பண்ணுறீங்க. பி போர்டுக்கு 3 8 வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. சி போர்டு 2, சி போர்டு 2 அதே மாதிரி தான் பவருக்கு பவர்.
அதே மாதிரி ஏபிக்கு வந்து ஒரு 45 கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே இருக்குது. 45ஓ அல்லது 20ஓ. இந்த சி போர்டில் மட்டும் ஒரு நம்பர் பவர் வைக்கிறான்னு வச்சுக்கோங்களேன், அதை பேஸ் பண்ணி தான் எடுத்துகிட்டு வருவோம். 650ன்னு இருக்குங்களா, 57ன்னு 7க்கு பவரு 2 கொண்டு வந்துட்டோம். அப்போ இந்த கிராஸில் இருக்கிற 65 ஃபுல் பவர்னு வந்திருக்கணும், 10ன்னு வந்திருக்கணும். ஃபுல் பவர் வச்சா இந்த 65 மேலே இருக்குது பார்த்தீங்களா, 65, அது 10ன்னு வந்திருக்கணும். ஸ்ட்ரெயிட்டாகவே 65 எடுத்துகிட்டு வந்திருக்கோம். சேம் பேட்டர்ன் அப்படி பார்த்தீங்கன்னா 0க்கு 0 நிறுத்திட்டான். இந்த கிராஸில் 07ன்னு ஏபியோ பிசியோ வரணும். 0 வச்சுட்டா அதுக்கு அடுத்தது 7 வச்சு அந்த நம்பரை பிரித்து அடுத்தடுத்த நாள் ஒவ்வொரு நம்பராக கொண்டு வந்துட்டான். இப்போ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா போன வாரம் வர வேண்டிய நம்பர் சி போர்டு பவர் வச்ச மாதிரி கணக்கு வருது. பவர் வச்சுட்டால் இந்த கிராஸில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 45. இந்த 45 வந்து பார்த்திங்கன்னா ஏபிக்கு போன வாரம் வந்திருக்கணும், வராதனால இன்றைக்கி ஏபிக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக 45 வச்சு பாருங்கள். உங்கள் கணிப்பில் ஒத்து வருதா பாருங்கள். ஸோ ஏபிபிசிஎஸ்சி வந்து பார்த்திங்கன்னா நம்பர் தனித்தனியாக கொடுத்துருக்குறேன். காமனாக வந்து பார்த்திங்கன்னா 29 74ன்னு வரணும். மந்த்லி சார்ட்டில் பிரகாரம் பார்த்திங்கன்னா வீக்லி சார் ரெண்டு பேட்டர்லாம் எடுத்தனால ஏபிசிக்கு நம்பர் கொஞ்சம் 6 6 நம்பர் வந்திருக்கு. ஸோ ஏபிக்கும் பிசிக்கும் தனித்தனியாக கொடுத்துருக்குறேன். உங்கள் கணிப்பில் ஒத்து வந்துச்சுன்னா இதை எடுத்துக்கோங்க. ஏபிக்கு 45ம் ஃபுல் பவர் 90 54. ஏபிக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு சடன் டைம் ஃபுல் பவர் வச்சு எடுத்துகிட்டு வந்துடுறோம். ஏபிக்கு வந்தால் அது 45, ஃபுல் பவர் வச்சா 90 54ன்னு திருப்பி வைப்பான். அதனால தான் ஏபிக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது அந்த 3 நம்பருக்குள்ளே. 3 டிஜிட்டில் 457 432. இன்றைக்கி பிசிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு நம்பர் பவர் வச்சு வைக்கணும் அல்லது ஃபுல் பவர் வச்சு வைக்கணும், இல்லைன்னா 87 ரிப்பீட் கொண்டு வரணும். ஸோ 432 782 452. பி போர்டு பொறுத்த வரைக்கும் 3 ஸ்ட்ராங்காக இருக்குது, 8 சப்போர்ட்டுக்கு. சி போர்டில் 2 அப்படி இல்லைன்னா 7 வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்கள் கணிப்பில் ஒத்து வந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. நன்றி.